நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பற்றி இன்புற்று வாழ வேண்டும். நடப்பவை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சர்வமும் வசி வசி, சகலமும் வசி வசி. நம்மளோட சேனலில் யோகம், அவருடைய ஜாதகத்தில் எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறார், அதுக்கான தெய்வம் என்ன, அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து வந்துட்டுருக்கோம். முதல்ல யோகம்னா அப்படின்னா பஞ்சாங்கத்தில் நான்காவது வருவது யோகம். வான் மண்டலத்தில் சூரியனும் சந்திரனும் செல்கின்ற கால அளவு ஒரு 360 டிகிரி. அதை வந்து 27 வகுத்தோம் அப்படின்னா ஒரு 13 டிகிரி 20 நொடி வரும். மொத்தம் 27 யோகங்கள் உண்டு. நாம யோகம், நித்திய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தினம் வரதுனால தின யோகம்னு சொல்லலாம். இந்த யோகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்திலே இருக்குங்க. ராசி, நட்சத்திரம், லக்னம், லக்ன புள்ளி, திதி, யோகம், கரணம், 5 அங்கங்கள் கொண்டது தான் பஞ்சாங்கம். பஞ்சாங்கங்கிறது நம்ம எல்லார்ட்டையுமே இருக்கணும், எல்லோரும் படிக்கணுங்கிறது நம்ம கரணம் அந்த வீடியோவிலேயே போட்டிருப்போம் நிறைய. மொத்தத்தில் 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 16 திதிகள், 11 கரணங்கள், 27 யோகம். அதில் இந்த பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பிரீதி யோகம். பிரீதிங்கிற ஒரு சமஸ்கிருத சொல்லுக்கு அன்பு, பாசம் அப்படிங்கிறது தமிழ் அர்த்தம் உண்டு. சரி, இந்த யோகத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா எல்லாரோடத்துலையும் அன்பாகவும் இனிமையாகவும் பழகுறவங்களும் இருப்பாங்க. முதல்ல பிரீதி யோகங்கிறது ஒரு சுபயோகம். இந்த யோகத்தில் சுபகாரியங்கள் செய்வாங்க. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் அனைத்து உயிரினத்துலேயும் கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பாங்க. எல்லாரும் தான் கருணை இருக்குது அப்படிங்கிறீங்களா? அதில் யோகங்கிறது பார்த்திங்கன்னா அந்தந்த குணாதிசயங்களை காட்டும். 27 யோகமும் ஒரே மாதிரி இருக்குங்கன்னு இருக்காது. ஏன்னா முதல் யோகமான விஸ்கம யோகம் பார்த்திங்கன்னா தன்னிச்சை முடிவோட இருப்பாங்க, சுயநலம் குறவாக இருப்பாங்க, யார் பேச்சும் கேட்காதவங்களா இருப்பாங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இவங்க வந்து மகான்கள், பெரியோர்கள், சித்தர்கள் அவங்க மேலே அதிக ஈடுபாடு இருக்கும். தங்களுடைய வாழ்நாளில் வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்களுக்கு குருவாக ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வழியில் நடப்பவர்களாக இருப்பாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் எப்படி வந்து ராகவேந்திரரை ஏற்றுக்கொண்டு குருவாக ஏற்றுக்கொண்டு நடக்கிறாரோ, பாபாஜியை வந்து எப்படி குருவாக ஏற்றுக்கொண்டு ஆண்டுதோறும் பாபாஜி குகைக்கு போய் இமயமலையில் வந்து தியானம் பண்ணிட்டு வர்றாரோ, அதை போன்று இவங்களும் வந்து காஞ்சி மகா பெரியவராக இருக்கட்டும், ராகவேந்திரா இருக்கட்டும், யோகீஸ்வரர் சுவாமியாக இருக்கட்டும், சித்தரில் கனகப்பட்டியாராக இருக்கட்டும், அதேமாதிரி மகான்கள் சித்தர்களுடைய அவதார புருஷனும் எடுத்துக்கணும். நம்ம மனிதர்களாக பிறந்து மகானாக வாழ்ந்தவர்கள் இவங்கெல்லாம். அவர்கள் நம்மளை போன்று ஒரு சாதாரண பிறப்பாக தான் பிறந்திருப்பாங்க எல்லாருமே. ஆதிசங்கராக இருக்கட்டும், ராமானுஜராக இருக்கட்டும், காஞ்சி மகா பெரியவராக இருக்கட்டும், ராகவேந்திரா இருக்கட்டும், அவங்களோட சிறுகதையில் பார்த்திங்கன்னா அதேமாரி வள்ளலாராக இருக்கட்டும், மனிதர்களில் மகான்கள், மனிதர்களில் புனிதர்கள். இப்படிப்பட்ட மகான்கள் மீது பிரீதி யோகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு ஈடுபாடு இருக்கும். மகானுடைய அறிவுரையை கேட்பாங்க, மகானுடைய பேச்சுக்களை தான் மேற்கோள் கொட்டி பேசுவாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இவங்களெல்லாம். இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்மளோட ஜாதகத்திலேயே எடுத்திங்கன்னா முதல் பக்கத்திலேயே இந்த ராசி, லக்கணம், திதி, யோகம், கரணம் அப்படிங்கிற எல்லாமே போட்டிருப்பாங்க. இதை நம்ம தெரிஞ்சு கொண்டாலே நீங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஜோதிடர் தான், பாதி ஜோதிடர் உங்களுக்கே தெரிஞ்சிடும். முதல்ல நம்மளுடைய என்ன கிழமையில் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கிழமைக்குரிய கடவுள் வழிபட ஆரம்பிக்கணும். அப்புறம் எந்த நட்சத்திரம், ராசி, ராசி அதிபதி யார், நட்சத்திரக்குரிய அதிபதி யார், என்ன லக்னம், அந்த லக்னத்துக்கு அதிபதி யார், எந்த லக்கண புள்ளி, எந்த நட்சத்திரத்தில் அந்த லக்கணம் சாரம் பெற்றிருக்கிறது, லக்கண புள்ளியில் சாரம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்குங்க. நீங்கள் எங்கேயும் பார்க்க வேண்டியதில்லை. நீங்கள் ஜாதகத்தை முதல் பக்கம் எடுத்து பார்த்தீங்கனாலே இந்த விவரங்கள் அனைத்துமே உண்டு. எந்த தேதியில் பிறந்திருக்கிறோம், சுக்லபட்சமா இல்லை கிருஷ்ணபட்சமா அப்படின்னா வளர்பிறையா தேய்பிறையா, எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறோம், எந்த கரணத்தில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது நம்மளோட ஜாதகத்தில் இருக்குது. வெளியில் யாரும் கண்டுபிடிச்சாலும் சொல்ல வேண்டியதில்லை. நீங்களே வந்து உங்களுடைய ஜாதகத்தை முதல் பக்கத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே வந்துடும். அதுலேயே பார்த்தீங்கனாலே என்ன விருட்சம், உங்களுடைய யோனியோட விலங்கு என்ன, யோனி விலங்குன்னா அந்த அதோட கேரக்டர்ஸில் நம்ம இருப்போம். மான் வேறு இருக்குன்னா மான் வேறு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அனுசன்னா பெண் மான், அதே சதைன்னு பார்த்தீங்கன்னா பெண் குதிரை. இதேமாரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு விலங்கு உண்டு. யானை, நாய், எலி, பூனை அப்படின்னு சொல்லி எல்லாமே உண்டு. அந்த மாதிரியான கேரக்டரில் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும், நம்மளுடைய செயல்பாடுகள் இயங்கும். அப்போ பிரீதி யோகம், இந்த யோகத்துக்கான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு வழிபாடு வந்து நீங்கள் தொடர்ந்து செயல்பட்டு வந்துருந்தீங்களே, செயல்படுத்தி கொண்டு வந்தீங்களே வழிபாடை வாழ்க்கையில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தருங்க. பிரீதி யோகத்தில் பிறந்தவர்கள் மகாவிஷ்ணுவை வழிபட வேண்டும். உங்களுடைய திதி, யோகம், கரணம் வர நாட்களில் நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று வந்தீங்கனாலே சிறப்பான பலன்களை பெற முடியும். இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக மற்ற எல்லாம் செயல்பட ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன நினச்சிக்கிறோம் எல்லாருமே, ராசி தெரிஞ்சால் போதும், எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு எந்த நட்சத்திரம், லக்னம். லக்னம் தான் வந்து ஒரு மனிதனுக்கு உயிர் மாதிரி. ராசி உடல். உயிர் போனதுக்கப்புறம் இந்த உடம்புக்கு பேர் சவம், பிணம். அந்த உயிர் இருக்கிறது தான் மனிதன் மரியாதை. மனிதன், மானிடன், அவனுக்கு பேர் உண்டு, குப்பன் சுப்பன் பேர். உயிர் போனதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரே பேர் தான், சவம், பிணம். சரிங்களா? அப்போ லக்னம் தான் ஃபஸ்ட்டு பேசும். அதனால் முதல்ல நம்ம வந்து ஜாதகத்தில் நம்ம என்ன லக்னத்தில் பிறந்திருக்கோன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். 60% மேலே லக்னம் வச்சு தான் நம்ம பலன் உண்டு. இல்லையே ராசி பலன் பார்த்தா எனக்கு கரெக்டாக இருக்குங்க அப்படின்னு சில சமயங்களில் பொருந்தும். ஆனால் ஒரு 90%, 70% மேலே போகணும் அப்படின்னாலே லக்னத்தை வச்சு தான் நம்ம கணிக்க வேண்டும். லக்னத்தை வச்சு தான் ஜோதிடர்கள் 1ஆம் இடம், 2ஆம் இடம், உங்களுக்கு எத்தனாம் இடத்துல வந்து சுபகிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து லக்னத்தை வச்சு தான் கணிப்பாங்க. இப்போ ஜோதிடத்தில் முதலில் லக்னத்தை வச்சு தான், லக்ன புள்ளியை வச்சு தான் கணிக்க ஆரம்பிப்பாங்க. ராசி நட்சத்திரங்கிறது அப்புறம். அதனால் முதலில் நீங்கள் உங்களுடைய லக்னம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் ராசியை போட்டு என் எந்த ராசி எனக்கு எப்படி இருக்குது அப்படிம்பீங்க. முதல்ல லக்னம் என்னென்னு கேட்டோம்னா லக்னமாக அதை பார்க்கணும் அப்படிம்பீங்க. சில பேர் தெரியாதுன்னு சொல்லுவீங்க. நீங்கள் பெற்றோராக இருந்தீங்கன்னா உங்களோட குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி குழந்தைங்களுடைய லக்னம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். திதியை தெரிந்து கொண்டு அதுக்குரிய நாட்களில் குலதெய்வ வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். யோகம், நம்ம எந்த யோகத்தில் பிறந்திருக்குன்னு தெரிந்துட்டு அதுக்குரிய தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். எல்லா யோகத்துக்கும் கோயில் இருக்குங்க. மகாவிஷ்ணு இருக்கார். இப்போ பிரீதி யோகத்தில் பிறந்தீங்கன்னா மகாவிஷ்ணு இருக்கார். இப்போ மகான்கள் ஈடுபாடுங்கிறது உங்களுக்கு ஆரம்பத்தில் இருக்கும், பிறவிலே இருக்கும். எதுவுமே புதுசாக வந்து திணிக்க முடியாது. இப்போ கரும்புனா அது இனிக்கணும் அப்படிங்கிறது வந்து அதோட குணம், பிறவி குணம். வேப்பிலைன்னா கசக்கணும். கசப்பு இல்லாமல் போகிறதுனா அதில் கொஞ்சம் சர்க்கரையை போடணும். மருந்து மாத்திரை கொடுக்குறப்ப என்ன சொல்லுவாங்க, ஒரு சர்க்கரையோ ஒரு பொட்டுக்கல்லையோ ஒரு தேனோ கையில் ஊற்றிட்டு இந்த மருந்தை வச்சு தேன் எடுத்து நாக்கில் வச்சு விடுவாங்க இல்லைங்களா? அதோட குணாதிசயங்கள். அப்போ இனிப்பு இயற்கை, கசப்பு இயற்கை. அதேமாதிரி யோகங்கிறப்ப அதில் இருக்க குணாதிசயங்கள் அவங்களுடைய ஜாதகத்தில் இயற்கையாகவே வரும். இப்போ பிரீதி யோகத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னா எல்லா வீடத்திலும் அன்பாக இருப்பீங்க, கருணமிக்கராக இருப்பீங்க, கோபமும் இருக்கும். ஆனால் அந்த கோபத்தை கட்டுப்படுத்துகிற அந்த விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பீர்கள். இந்த ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, கோபம் இருந்தால் குணம் இருக்குன்னு சொல்லி. எனக்கு அது ஒரு உடன்பாடே கிடையாது எப்பயுமே. கோபத்தை கட்டுப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். கோபத்தை அடக்கி ஆள தெரிய வேண்டும் முதலில். இல்லை கோவப்பட்டுருணுங்க, இல்லாட்டி கோபத்தை அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தால் நீங்கள் ப்ரெஷர் ஆகி குக்கர் மாரி வெடிச்சிருவீங்க. தப்பு. முதலில் நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு பெரிய ரீச் ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற கோபத்தை கட்டுப்படுத்தி உங்களுக்குள்ள அடக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். அமைதியாக இருக்கிறவங்க சாந்தமாக போயிட்டுருக்காங்க அப்படின்னா அவங்கள கோவப்பட தெரியாதவங்க கிடையாது. கோபத்தை அடக்கி ஆள தெரிந்தவர்கள் என்று அர்த்தம். அதே மாதிரி தான் பிரீதி யோகத்தில் பிறந்தவர்கள் இருப்பீர்கள். மகான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, அடுத்தவர் மீது இரக்கம் கருணை காட்டுவது, இது அனைத்துமே உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும்.
மகாவிஷ்ணு ஆலயங்கள்ங்கிறது எல்லா ஊர்லேயும் இருக்கும். மகாவிஷ்ணுன்னு அப்படின்னாலே பெருமாள் தான். திருமால், பெருமாள், மகாவிஷ்ணு எல்லாமே அவருடைய அவதாரம் தான். தச அவதாரம் கொண்டவர் நம் பெருமாள். அப்படி இருக்கிறப்ப பெருமாள் வழிபாடு நீங்கள் செய்வது உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். மகாவிஷ்ணு ஆலயங்களுக்கு உங்களுடைய பிரீதி யோகம் வர அன்று நீங்கள் சென்று வரலாம். 27 யோகங்கள் இருக்கு இல்லைங்களா, அது காலண்டரில் பார்க்கணும். எப்படிங்க பார்க்குறது அப்படின்னா, தினந்தோறும் காலண்டர் நம்ம தான் கிளிக்கிறோம். அதுலேயே கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் எல்லாம் இருக்கும். இது இந்த காலண்டரில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம ராசி பலன் மட்டும் பார்த்துட்டு காலண்டர் தூக்கி போட்டு போயிடுறோம். இனி வரும் காலங்களில் நீங்கள் வந்து பஞ்சாங்கம் படிங்க. ஏன்னா கர்ணம்ங்கிற ஒரு வீடியோத்துலேயே நம்ம போட்டிருப்போம். பஞ்சாங்கத்தை படித்தால் பஞ்ச பூதங்களும் உங்களுக்கு நன்மை பயக்குங்கிறது காஞ்சி மகா பெரியவார் சொன்னங்கிறத நம்ம வீடியோ போட்டிருப்போம். கர்ணங்களில் இருக்கிற வீடியோவே பாருங்கள். ஏன்னா 11 கரணத்துக்குரிய வீடியோ போட்டிருப்போம். அதில் உங்களுடைய காரணம் இருந்ததுன்னா அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். பிரீதி யோகத்தில் பிறந்தவர்கள் மகாவிஷ்ணு வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். மீண்டும் இதை போன்று ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.